bible quiz Tamil, யாத்திராகமம் அதிகாரம் மூன்று. கேள்வி ஒன்று. மோசே ஆடுகளை வனாந்தரத்தின் பின்புறத்திலே ஓட்டி எங்கே வந்தான்? பதில் தேவ பர்வதமாகிய ஓரேப் மட்டும். கேள்வி இரண்டு. கர்த்தருடைய தூதனானவர் எங்கே மோசேக்கு தரிசனமானார்? பதில் ஒரு முட்செடியின் நடுவிலிருந்து உண்டான அக்கினி ஜுவாலையிலே. கேள்வி மூன்று. முட்செடி அக்கினியால் ஜுவாலித்து எரிந்தும் அது எப்படி இருந்தது? பதில் வெந்து போகாமல். கேள்வி நான்கு. மோசே நான் கிட்ட போய் எதை பார்ப்பேன் என்றான்? பதில் இந்த அற்புத காட்சியை. கேள்வி ஐந்து. யார் பார்க்கும்படி கிட்ட வருகிறதை கர்த்தர் கண்டார்? பதில் மோசே. கேள்வி ஆறு. எங்கே இருந்து தேவன் மோசேயை கூப்பிட்டார்? பதில் முட்செடியின் நடுவிலிருந்து. கேள்வி ஏழு. நீ நிற்கிற இடம் டேஷ் என்றார். பதில் பரிசுத்த பூமி. கேள்வி எட்டு. மோசே தேவனை நோக்கி பார்க்க பயந்ததினால் என்ன செய்தான்? பதில் தன் முகத்தை மூடிக்கொண்டான். கேள்வி ஒன்பது. யார் நிமித்தம் இஸ்ரவேல் ஜனங்கள் இடுகிற கூக்குரலை கர்த்தர் கேட்டார்? பதில் ஆளோட்டிகளின் நிமித்தம். கேள்வி பத்து. கர்த்தர் எதை அறிந்திருக்கிறேன் என்றார்? பதில் இஸ்ரவேல் ஜனங்கள் படுகிற வேதனைகளை. கேள்வி பதினொன்று. பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசம் எது? பதில் கானான். கேள்வி பன்னிரண்டு. கர்த்தரின் சந்நிதியில் வந்து எட்டினது எது? பதில் இஸ்ரவேல் புத்திரரின் கூக்குரல். கேள்வி பதிமூன்று. கர்த்தர் மோசேயை எங்கே அனுப்பினார்? பதில் இஸ்ரவேல் புத்திரரை எகிப்திலிருந்து அழைத்து வரும்படி. கேள்வி பதினான்கு. நான் எம்மாத்திரம் என்றவன் யார்? பதில் மோசே. கேள்வி பதினைந்து. நான் உன்னை அனுப்பினேன் என்பதற்கு எது அடையாளம் என்றார்?
பதில் ஓரேப் மலையில் தேவனுக்கு ஆராதனை செய்வீர்கள். கேள்வி பதினாறு, யார் அனுப்பினார் என்று இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்வாயாக என்று கர்த்தர் சொன்னார்? பதில் இருக்கிறவராக இருக்கிறேன். கேள்வி பதினேழு, என்றைக்கும் எது கர்த்தருடைய நாமம்? பதில் இருக்கிறவராக இருக்கிறேன். கேள்வி பதினெட்டு, எத்தனை நாள் பயணம் சென்று தேவனாகிய கர்த்தருக்கு பலியிடும்படி கர்த்தர் சொன்னார்? பதில் மூன்று நாள் பிரயாணம் போய். கேள்வி பத்தொன்பது, இஸ்ரவேல் ஸ்திரீகள் தன் தன் அயலகத்தாளிடத்திலும் தன் தன் வீட்டில் தங்குகிறவளிடத்திலும் எதை கேட்டு வாங்குவாள்? பதில் வெள்ளியுடைமைகளையும் பொன்னுடைமைகளையும் வஸ்திரங்களையும். கேள்வி இருபது, எகிப்தியரை யார் கொள்ளையிடுவீர்கள் என்றார்? பதில் இஸ்ரவேல் ஜனங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். God bless you.